தமிழரசு கட்சி முழுக்க முழுக்க தங்கட சுயநலத்துக்கு மக்களை ஏமாத்துற ஒரு கட்சி. செய்தது முழுக்க துரோகம். என்ன செய்தது மக்களுக்கு? பார் லைசன்ஸ், கார் இம்போர்ட் பண்ணி விற்கிறது, எது ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு விற்கிற இல்லை, கோடி, ஒரு கோடிக்கு இறக்கினா அஞ்சு கோடிக்கு விற்கிறது. இதுதான் இவ செய்தது. இவ்வளவு காலம் நீங்கள் ஏமாத்தினீங்க தான். நீங்கள் மட்டும் பார் லைசன்ஸ் எடுக்கலாம், எதிர்கட்சி தலைவரை பதவி வந்தால் அனுபவிக்கலாம், அந்த சலுகை முழுக்க அனுபவிக்கலாம், வெளிநாடுகளுக்கு போகலாம், மக்கள் பிச்சை எடுக்கும்.
தமிழரசு கட்சி அவ்வாறு நடந்ததற்காக மக்கள் வந்து அஹ், சரியான தக்க பதிலடி கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து இப்போதைய ஆட்சி மாற்றம் அதுக்காக நிகழ்ந்ததுன்னு சொல்ல வரீங்க.
மக்களுக்கு உதவி செய்யுங்கோ, தான தர்மம் செய்யுங்கோ, சமயத்தை வளவுங்கோ, இறை நம்பிக்கையோட வாழுங்கோ, இறைவன் அருளை பெற்று வாழுங்கோ. நல்ல புலம்பெயர் நாடுகளில் செய்கிறதெல்லாம் அவங்களோட காசை தக்க வைக்கிறது. அவங்க மண்ணுக்கு மண்ணுக்கண்டு சேர்த்த கோடிக்கணக்கான பல பில்லியன் ட்ரில்லியன்ஸை தக்க வைக்கிறதுக்கு தான் போராடுறாங்களே. இதை டக்ளஸ் தேவானந்தாட வாக்குகளும் அங்கே சென்ற வாக்குகளும் தான் என்பிபிக்கு எல்லாத்தையும் இவன் வந்து நாசமாக்கி போட்டான். எல்லாத்தையும் மாற்றி ஏடுகளை எரிக்க பண்ணி நூல்களை மாற்றி எழுதி எல்லாத்தையும் அழிச்சு போட்டாங்க. இங்கே தமிழர் சென்று ச சனத்தில் சொல்கிறது, அங்கே என்ன சொல்கிறது தெரியுமா? Federal party. என்ன மீனிங்? அதுக்கு டிரான்ஸ்லேஷன் இருக்குது, சமஷ்டி. இதுக்கு டிரான்ஸ்லேஷன் இல்லை.
தொடர்ந்து ஐயா என்னென்ன சொல்லி நம்ம வந்து இப்போ ஆன்மீகம் இதை தாண்டி அரசியலுக்கு கொஞ்சம் செல்வோம். அஹ் அதாவது வந்து நீங்கள் வந்து ஆரம்பத்துல இருந்து இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்லும் போது இங்கே இங்கே அரசியல் வந்து எவ்வாறு காணப்பட்டது, தற்போது நீங்கள் வந்து பல க- வருடங்கள் கடந்து இங்கே வரும்போது இங்கே காணப்படுற அரசியல் வந்து எவ்வாறு இருக்கின்றது உங்களோட பார்வையில்?
அதாவது நான் அரசியல்லையும் ஈடுபட்ட நான் சிறு வயதிலேருந்து கிட்டத்தட்ட என்னுடைய ஒரு உறவினர் எம்பியா வந்தவர் எழுபதாம் ஆண்டு.
ம்.
அந்த நேரம்தான் அமிர்தலிங்கம் தோல்வி அடைந்தவர்.
ம்.
அமிர்தலிங்கத்தினுடைய அந்த தொகுதியில் தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் அதிகம்.
ம்.
இவற்றை வீட்டில் வேலை செய்த மேசனுக்கு சிரட்டையில் தன்னை தேத்தனை கொடுத்ததால் அவற்றை எழுபதாம் ஆண்டு தேர்தலில் த சிரட்டையில் எறிஞ்சவங்க மக்கள் தோல்வியும் கண்டார்.
ம்.
சரியோ, அவர் வெல்லோணும் பண்ணுறதுக்காக தான் இந்த வட்டுக்கோட்டை தீர்மானத்தையும் அவர் கொண்டு வந்து ப்ளே பண்ண.
ஆ.
அப்போ அந்த நேரம் நான் அரசியலுக்குள்ள அரசியல் விஷயங்கள் அது மட்டும் இல்லை, நான் srilanka சுதந்திர கட்சியை என்னுடைய வீட்டிலேயே ஒரு க கிளைய ஆரம்பித்தேன்.
ம்.
துரையப்பா இருக்கிறார், அவர் தான் ஆர்கனைசர். அப்போ அவர்கிட்ட கேட்ட அத்தனை வேலையும் நடந்தது. மக்களுக்காக என்னென்ன வேலை செய்யணுமோ எல்லாம் அந்த மனுஷன் செய்து தந்தார். அவர் இறக்கின்ற அண்டைக்கு கூட காலையில் அவரோட பேசினான்.
அப்புறம் நான் இரவில் இரவு ஆஸ்பத்திரியில் போக அவர் கும்பிடேக்கில் க இங்கே சூடு சைட்டில் நின்று பக்கத்தில் சுட்டுருக்குறாங்க.
ம்.
அன்றைக்கு தொட்ட வீடை தான் இன்றைக்கு தமிழரை போட்டு ஆட்டுது. மிகப்பெரிய விழா கோயிலில் வச்சது.
ம்.
இப்போ இது என்ன, கோயிலில் போய் யாராவது செய்வானா? ஆ? கிறிஸ்தவ சேவ தேவாலயத்து போ போயிடாது. ஆ? ஆனால் சைவ கோயிலோடு தான் சேட்டை. உண்டியல் உடைக்கிறது, உண்டியலை பறிக்கிறது, உண்டியலை எடுக்கிறது. இப்போ இந்த நிலைகளெல்லாம் பிறகு பிறகு வர தொடங்கிட்டு,
ம்.
இந்த அராஜக நிலை வர தொடங்கிட்டு. ஆனாலும் அரசாங்கம் சரியாக தான் இருந்தது.
ம்.
எழுபத்தேழாம் ஆண்டு வரையும் சரியாக தான் இருந்தது.
ம்.
அதுக்கு பிறகுதான் இந்த பிரச்சனைகள் உருவாகி இவருக்கு எதிர்கட்சி தலைவர் கிடைக்க மாட்டேன்னு எண்ணம் இல்லை.
ம்.
ஆனால் கிடைச்சதால் இவரே உருவாக்கின பொடிகளை காட்டி கொடுத்தார்.
ம்.
ஸ்பெஷல் ஃபோர்ஸ் ஒன்று வந்திருந்தது கச்சேரியில்.
காட்டிக் கொடுப்பு என்பது என்பது அப்- ஆரம்பத்திலேயே நிகழ்ந்திருக்கு.
அதனால தானே போட்டவங்க பிறகு அவரை தங்களுடைய வாழ்க்கையை நாசமாக்கி போட்டான் வந்து. அப்போ இந்த தமிழரசு கட்சி முழுக்க முழுக்க தங்கட சுயநலத்துக்கு மக்களை ஏமாத்துற ஒரு கட்சி. நான் அன்றைக்கும் சொன்னேன்னா இன்றைக்கும் சொல்கிறேன். என்ன செய்தவை மக்களுக்கு? ஆ? ஏதாவது செய்தவையா சொல்லுங்க பார்ப்போம். ஆ? ஆனால் செய்திருக்கு நம்ம. இப்போ என்ன நடந்தது? பார் லைசன்ஸ், கார் இம்போர்ட் பண்ணி விற்கிறது. எது ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு விற்கிற இல்லை, கோடி, ஒரு கோடிக்கு இறக்கினா அஞ்சு கோடிக்கு விற்கிறது. இதுதான் இவ செய்தது. பேர் என்ன? தமிழரசு கட்சி. எழுபத்தேழில் நான் எலெக்ஷனில் இப்போ குமார் பொன்னம்பலத்தின் மேடைகளில் பேசிக்கல இவர் கூட்டணி கட்சி இதுக்கு வருவார் சைக்கிளில் காங்கேசந்துறையிலேருந்து.
அப்ப அன்று முதல் இன்று வரை தமிழரசு கட்சி மக்களுக்கு ப பெரிய பாரிய அளவிலான துரோகம் செய்ததுன்னு சொல்லி வரீங்க.
சேனா செய்தது முழுக்க துரோகம். என்ன செய்தவன் மக்களுக்கு? நீ அரசியல் அரசு அரசியல் எதுக்கு மக்களுக்கா? மக்களை ஏமாத்துறதுக்கு அரசியலும். ஆ? இவ்வளவு காலம் நீங்கள் ஏமாத்தினீங்க தான். நீங்கள் மட்டும் பார் லைசன்ஸ் எடுக்கலாம், எதிர்கட்சி தலைவரை பதவி வந்தால் அனுபவிக்கலாம், ஆ? அந்த சலுகை முழுக்க அனுபவிக்கலாம், வெளிநாடுகளுக்கு போகலாம். மக்கள் பிச்சை எடுக்கும். மக்களை பற்றி ஏதாவது சிந்திச்சிங்களா? ஏதாவது செய்தீங்களா? இந்த வெள்ளம் வந்தது போனாங்களா எங்கேயாவது? கேள்விப்பட்டீங்களா? ஆ? அப்புறம் என்ன தமிழரசு கட்சி?
இங்கே தமிழரசு ச சனத்துக்கு சொல்கிறது, அங்கே என்ன சொல்கிறது தெரியுமா? Federal party. என்ன மீனிங்? அதுக்கு டிரான்ஸ்லேஷன் இருக்குது, சமஷ்டி. இதுக்கு டிரான்ஸ்லேஷன் இல்லை. இதுக்கு உண்மையான டிரான்ஸ்லேஷன் tamil கிங்டம் பார்ட்டி. அதை அங்கே சொன்னால் இவைக்கு விளங்கு, சிங்கள மக்களை எதிர்ப்பாங்க இவங்களை. அப்போ ஒரு ஏமாத்து விளையாட்டு தான் இது நடந்தது. ஃபெடரல் பார்ட்டி என்றால் சமஷ்டி, நாங்கள் சமஷ்டி உங்களோட சமாதானம். அங்கே எங்கே பார்லிமெண்ட், இங்கே வந்து சனத்தை சொல்கிறது தமிழரசு. என்ன மீனிங் அது? உலகத்தில் எங்கேயாவது ரெண்டு பேர் உள்ள கட்சி இருந்தது, அதிலேயே ஏமாத்து
அப்ப தமிழரசு கட்சி அவ்வாறு நடந்ததற்காக மக்கள் வந்து அஹ், சரியான தக்க பதிலடி கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து இப்போதைய ஆட்சி மாற்றம் அதுக்காக நிகழ்ந்ததுன்னு சொல்ல வரீங்க.
இல்லை. மக்கள் இன்னும் மாற இல்லை, மக்கள் இன்னும் உண்மையாக மாற இல்லை. இப்போ டக்ளஸ் தேவானந்தாட வாக்குகளும் கஜேந்திர அங்கஜண்ட வாக்குகளும் தான் என்பிபிக்கு என்பிபிக்கு போனது. சரியோ? தமிழரசு இப்போ எட்டு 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 ஆசனம் எட்டு ஆசனத்தில் தான் இருக்கணும். ஆ மாற இல்லையா மக்கள்? அப்போ இந்த மக்கள் எப்படி முன்னேறணும்? பிழையானவங்களை ஏமாத்துறவங்களுக்கு வாக்களித்தா இந்த மக்கள் எப்படி முன்னேறும்? தவறு. சொல்லிக் கொடுக்கறதுக்கு எங்களை மாதிரி சமய ஞானிகள் இல்லை. இடிச்சு சொல்லணும். இடிப்பார் இல்லை ஏமரா மன்னன் அரசு கெடு கெடுப்பார் என்று கெடும், எதிரி இல்லாமலே கெட்டு போவான். ஆ அது மாதிரி இடிச்சு சொல்கிற அளவுக்கு இங்கே யார் இருக்கணும்? ஆ மக்களுக்கு சொல்கிற யார் இருக்கணும்? அப்போ கோயிலில் ஐயர் மாதிரி எதுவும் சொல்லிக் கொடுக்குறாங்களா? அட ஏமாறாதீங்க, நல்லபடியாக வாழணும்டா, இதான்டா வழி. பிக்குகள் சொல்லி கொடுக்கணும். இன்றைக்கு சிங்கள நாடு நல்ல முன்னேற்றம். வர்ம வேறு, வர்ம வந்ததே எங்களால் தான், எங்களுடைய ஆக்களால் தான். இலங்கைக்கு போய் இப்போ பிரச்சனை பண்ண போய் எல்லாம் அங்கே போய் எங்களுடைய ஆக்களால். ஆனால் சிங்கள சிங்கள நாட்டில் இருக்கிற டெவலப்மெண்ட் இங்கே இருக்கா? ஆ நான் நேராக போயிட்டு அடிக்கடி போகிறேன், பார்க்குறேன், நல்ல டெவலப்மெண்ட் எப்படி வந்தது? இங்கே நகை நகையாக சேர்த்து எங்கேயோ போய் அப்புறம் அங்கே இருந்து சிங்கள மக்கள்கிட்ட போச்சு. ஈயார் தேட்ட தீயார் கொள்வர். அப்போ தான தர்மம் செய்ய பழக வேணும். இந்த யூதனை அசைக்க இயலாது. ஏன்? அவன் அவன் மொழியை சொல்ல இல்லை. யூதம் என்றது மதம், சமயம். அவன் யூதன் என்றுவான், அது மொழி இல்லை, சமயம். அவன் தன் சமயத்தை மேலே வச்சிருக்கிறான், கடவுளை நம்புகிறான், பிரார்த்தனைக்கு போகிறான், உழைக்கிறதுல பத்து வீதம் கொண்டே கொடுக்குறான். அந்த பத்து வீதம் என்ன நடக்குது? அவங்களோட காங்கிரஸுக்கு போகுது. எல்லா அவங்களோட தேவாலயங்கள் எல்லாமே காங்கிரஸுக்கு கொடுக்கும். அவங்க டிசைட் பண்ணுவாங்க என்னென்ன செய்கிறேன்னு அந்த கம்யூனிட்டிஸ். இன்றைக்கு அமெரிக்காவில் உள்ள உயர்மாடி கட்டிடம், canada வில் உள்ள உயர்மாடி கட்டிடம் தொண்ணூற்றி அஞ்சு வீதம் யூதன்.
அமெரிக்கன் பேங்க்ஸ், canada பேங்க்ஸ் அறுபது வீ வீதத்துக்குமான சொத்து, இந்த பங்கு ஜூதண்ட அவனை அசைக்கலுமா? எப்படி? அவன்கிட்ட தர்மம் இருக்கு. எங்கடையாக்கிட்ட தர்மம் இல்லை. சமயத்தை மதிக்கிறே இல்லை, கடவுளை நம்புறே இல்லை, தானம் இல்லை. ஆ? அப்போ எப்படி எங்களோட சமுதாயம் முன்னேறும்?
ஆனால் போராட்டங்கள் வந்து ஆரம்பத்தில் நடந்த விட இப்போ வந்து வித்தியாசமான முறையில் உலக tamil உறவுகள் வந்து புலம்பெயர் தேசத்தில் இருந்து கொண்டு பல விதமான போராட்டங்களை வந்து அந்த வடிவங்கள் மாறினாலும் செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
என்னை பொறுத்தளவில் போராட்டம், அதாவது வாழ்க்கைன்றது ஒரு போராட்டம் தான்.
நிச்சயமா.
ஆனால் ஒரு ஒழுங்குமுறை ஒன்று ஒன்று இருக்கு. ஏன் செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம், இது செய்தால் என்ன நடக்கும், ஏன் செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம், இது செய்தால் என்ன நடக்கும், அந்த சிந்தனையோடு போராடினோம். ஆ? காணாமல் ஆக்கப்பட்டவருண்டா எத்தனை பேர் வெளிநாட்டில் இருக்கிறாங்களப்பா. ஏன் பொய்யா இதோட செய்கிறீங்க? ஆ? இப்போ என்னை பொறுத்தளவில் யூனிவர்சிட்டி பொடியங்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்வது தப்பு. அவருக்கு அடுத்த நீ துரோகி, ஃபேஸ்புக்கில் போட்டால் நீ துரோகி. கிடையாப்பா, நீங்கள் படிக்கிற வேலையை படிக்கிற வேலையை பாருங்கடாப்பா. ஆ? நீங்கள் அவங்களோட காசில் படித்து கொண்டு அரசாங்கத்தின் காசில் படித்தோன்னா அரசாங்கத்தை எதிர்த்தால் உங்களோட எதிர்காலம் என்ன? இன்றைக்கு எங்களோட tamil மக்களுடைய எதிர்காலம் என்னவா போச்சு, இனி என்னவா போக போகுது, அதை பற்றி சிந்திக்கிறதுக்கு யார் இருக்கிறீங்க? ஆ? எழுச்சி போராட்டம் பண்ணுறீங்க, அந்த போராட்டம் பண்ணுறீங்க, இந்த போராட்டம் பண்ணுறீங்க, யாருக்கு என்ன நன்மை? ஆ? புலம்பெயர் நாடுகளில் செய்கிறதெல்லாம் அவங்களோட காசை தக்க வைக்கிறது. அவங்க மண்ணுக்கு மண்ணுக்கண்டு சேர்த்த கோடிக்கணக்கான பல பில்லியன் ட்ரில்லியன்ஸை தக்க வைக்கிறதுக்கு தான் போராடுறாங்களே, இதை இதுகளை செய்கிறாங்களே தவிர சரியோ மக்களுக்கு என்ன செய்கிறாங்க? ஆ? வாங்க வன்னியில் இரு அந்த ம அந்த மக்கள் ப படுற கஷ்டத்தை ப பார்க்குறதுக்கு. ஆ? இதை விட்டு போடு போ என்ன போராட்டம்? ஆ? நடுக போராட்டம் செய்து இன்னும் இன்னும் இருக்கிற சனத்தை இல்லாமல் பண்ணுறது தான் முடிவு. இந்த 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 பிள்ளைகள் எல்லாம் போத வஸ்துக்களை போகுது, அடுத்த சந்ததி என்னென்று பெருமங்களுக்கு. ஆ? நீங்கள் வெளிநாட்டில் இருந்தோண்டு போ போராட்டம் செய்தால் நாளைக்கு உங்களோட பிள்ளைகள், நீ தான தர்மம் செய்யாமல் உழைக்கிற உன்னோட பிள்ளை டிவோர்ஸ் எடுத்தால் அரைவாசி போகணும். ஆ? அதை நினைக்கிறே இல்லை உங்க.
அங்கே canada வில் ஒரு டிவோர்ஸில் சொத்து அரைவாசியாக பிரியும். ஆ? நீ தான தர்மம் செய்தால் உனக்கு டிவோர்ஸே வராது. குடும்பத்துக்கு உழைக்கிறதுல பத்து வீதம் தானம் செய்கிறவங்களுக்கு கடைசி வரையும் அதுவும் சும்மா சமயத்தையும் வளர்க்கணும், அதோடு புனிதமாக போகணும் அந்த கா காசு. அப்படி இருந்தால் தான் no more divorce for three generation, மூன்று தலைமுறைக்கு டிவோர்ஸ் வராது. இப்போ டிவோர்ஸ் வந்தோன்னா என்ன நடக்கும்? நாலு டிவோர்ஸில் இருக்கிறதும் இல்லாமல் போகும். ஆ? அப்போ என்னப்பா வாழ்க்கையில் என்ன என்ன இதில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்களா? யார் உங்களுக்கு வழிகாட்டுறது? ஆ? யார் உங்களுக்கு வழிகாட்டுறது? சோத்துக்கு அரிசிக்கும் சோத்துக்கும் மாறினவங்களா வழிகாட்டுற உங்களுக்கு? ஆ? ஒரு நீதியானவன் நேர்மையானவன் நேர்மையான வழியில் எங்கட சைவ நீதி எங்கேயோ சொல்லப்பட்டிருக்கு, அதை பின்பற்றுங்கோ. ஆ? அதுதான் மிக தேவை. அப்போ இந்த எழுச்சி போராட்டங்கள்ன்றதால அதாவது கண்டவன் நின்றவன் எல்லாம் ஒரு இந்த பிழையான அரசியல்வாதிகள் எல்லாம் தூண்டி விடுறது. அப்போ எது எதிர்காலம் என்னப்பா?
உணர்வுகளை
tamil மக்களுடைய எதிர்காலம் என்ன? யார் நிர்ணயிக்கிறது? எப்படி வர்றது? அதையெல்லாம் சிந்திக்க வேணும். மக்களுக்கு உதவி செய்யுங்கோ, தான தர்மம் செய்யுங்கோ, சமயத்தை வளவுங்கோ, இறை நம்பிக்கையோட வாழுங்கோ, இறைவன் அருளை பெற்று வாழுங்கோ, நல்லது. அதான் நான் சொல்லக்கூடியது. விழ விட்டு கொண்டு இருக்கணும். முதல்ல என்ன நடக்க போனால் அவை பாவத்தை ஜெயிக்கணும். இஞ்ச ஜனங்கள் கஷ்டப்பட அவைன்ற பிள்ளைகள் நல்லா இருக்குமென்னு நினைக்க போறீங்களோ? ஆ? ஒரு நாளும் வராது. என்ன ஒரு பதினஞ்சு வருஷத்தில் பாருங்க என்ன நடக்க போகுதுன்றாங்க canada வில். ஆ? இங்கே படித்த பிள்ளைகள் இங்கே வரப்போகுது, விசா எடுத்தோன்னு இந்த நாடு டெவலப் ஆகும் இருந்து பாருங்க.
நிறைவாக கேள்வியா, நீங்க இனி வரும் காலங்கள்ல என்ன விதமான செயற்பாடுகளை செய்ய இருக்கிறீங்க?
அதான் நான் சொன்னேன், எனக்கும் வயசாகுது. இங்கே வந்து யாழ்ப்பாணத்தில் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் இல்லை. பெரும்பாலும் நான் அரசுக்கு அரசிட்ட சில வழிமுறைகளை சொல்லி
ம்.
சில மாற்றங்களை, அதாவது எங்களோட சமயம் முதல் முதல் இந்த இந்துன்றதை எடுபடணும் இந்த நாட்டில்.
ம்.
இந்துவுக்கும் இலங்கை ம தமிழருக்கும் எந்த சந்தர்ப்பமும் எந்த இதுவும் இல்லை. இருக்கிற கொஞ்சம் மொழி இல்லாத கும்பல் ஒன்று இருக்குது. அதை பாதுகாக்கிறதுக்கு தான் எங்களுடைய ஆக்கள் இந்து ஒன்று நிற்கணும். மொழி இல்லாதவனப்ப எங்கள் எங்களை பற்றி அக்கறை கொள்வானா? ஆ? அவனை போய் காலில் விழுந்து கும்பிட்றாங்க, பாவத்தை தேடுறாங்க எங்களுடைய ஆக்கள். அதான் இவ்வளோ நிலை இவ்வளவு கீழாக போய்கொண்டிருக்கிற காரணம் அவன் முதல்ல அந்த அவன் ஒரு கிருமி, அழிக்க வந்த கிருமி, தான் உழைச்சா போதுமன்னு நினைக்கிற கிருமி அது. ஆ? அப்போ அவங்கள நீங்கள் முதல்ல ஓரங்கட்ட பார்க்க பாருங்கோ, அதான் மிக முக்கியம். சிவலிங்கத்தை தொட்டு கும்பிடுங்கோ, எப்பவும் சிவசிவ என்ற மந்திரத்தை நினைச்சு கொண்டு வாழுங்கோ. சிவசிவ என்றிட தீவினை மாளும், சிவசிவ என்றிட தேவரும் அவர். அப்படித்தான் வாழ்ந்தவங்கள் தமிழர். சிவ வழிபாட்டோட தேவர்கள் மாதிரி வாழ்ந்தவங்களப்பா. எல்லாத்தையும் இவன் வந்து நாசமாக்கி போட்டான். எல்லாத்தையும் மாற்றி ஏடுகளை எரிக்க பண்ணி, நூல்களை மாற்றி எழுதி எல்லாத்தையும் அழிச்சு போட்டாங்க. அழிச்சு போட்டு இன்றைக்கு அடிமையாக வச்சுக்கிறாங்க. என்ன அது அவங்களுக்கு பாவம், அவங்க நரகத்துக்கு தான் போவாங்க. அது அது தப்பே இல்லை. அது அதாவது அடுத்தவனை ஏமாற்றி பிழைக்கிறவன் கண்டிப்பாக அவனுக்கு நரகம்தான். அவன் ஆயிரம் கோடி மந்திரம் சொன்னாலும் அவனுக்கு நரகம்தான். இதுதான் நடக்க போகுது.
நிச்சயமாக. அஹ் இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கும் அஹ் எங்களுடைய உறவுகளுக்கும் அஹ் உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.
நன்றி.